Hi viewers, this is Aafiya. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன். நானும் ஸ்பெஷலில் உங்கள் கூட பேசும்போது ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன். நியூ சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாருக்குமே இந்த ஆஃபியோட ஸ்பெஷல் லவ் அண்ட் ஹாய். ஒரு மாதம் கிட்ட ஆயிடுச்சு. கிட்டத்தட்ட ஜான் லாஸ்ட்டாக போட்ட லாங் வீடியோ, அதுக்கப்புறம் இப்போ தான் போடுறேன். அதுக்குள்ளே நிறைய சப்ஸ்கிரைபர்ஸ் வந்திருக்கீங்க. உங்கள் எல்லாருக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். உங்களில் எத்தனை பேருக்கு வந்து இந்த மட்டனோட லிவர் பிடிக்கும்னு சொல்லுங்கள். ஏன்னா மட்டன் லிவர் வச்சு இன்றைக்கி 2 ரெசிபி ஷேர் பண்ணியிருக்கேன். கொஞ்சம் அந்த ரெசிபி வந்து பழைய வீடியோ தான், பட் வந்து நான் இது வரைக்கும் போஸ்ட் பண்ணது இல்லை. ரொம்ப நாள் கழித்து லாங் வீடியோ போடுறதுனால நான் இப்போ இது கூட ஆட் பண்ணிக்கிறேன். இந்த 5 லேயர் ஆர்கனைசர் வந்து இப்போ வந்தது தான். ஹஸ்பண்ட் வந்து உமன்ஸ் டேக்காக எனக்கு ஆர்டர் போட்டு வந்தது. ஸோ இதோட அன்பாக்சிங் வீடியோ, அப்புறம் ரிவ்யூ, ப்ரைஸ், குவாலிட்டி எல்லாமே ஷேர் பண்ணுறதா shorts இல் சொல்லியிருப்பேன். ஸோ அதுவும் இதில் கண்டினியூ ஆகும். அப்படியே மிஸ் பண்ணாமல் வீடியோ எண்ட் வரைக்கும் பாருங்கள். என்ன மாதிரியே இந்த ஸ்டோரேஜ் ஆர்கனைசர் வாங்கலாமா வேணாமான்னு சொல்லிட்டு உங்களோட விஷ் லிஸ்ட்டில் கார்ட்டில் போட்டு வச்சுருப்பீங்க, எனக்கு நல்லாவே தெரியும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த 5 லேயர் ஆர்கனைசர் பார்த்தீங்கன்னா பிளாஸ்டிக்ன்றனாலே நிறைய பேர் வந்து கொஞ்சம் இது அதிக அமௌண்ட்டுன்றனால வாங்குறதுக்கும் யோசிச்சுருந்துருப்போம். நானும் அப்படியே உங்களை மாதிரியே தான் இருந்துகிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் டிசம்பர் மந்தில் வந்து youtuber Induja இன்ஸ்டைல் உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அவங்க இதை வாங்கியிருந்து ரிவ்யூ போட்டிருந்தாங்க. ரிவ்யூ மீன்ஸ் வாங்கினதெல்லாம் ரொம்ப ஹாப்பி, நல்லாயிருக்கு, குவாலிட்டி சூப்பராக இருக்குது, கண்டிப்பாக வாங்கலாம், அச்சோ நான் இதை வாங்காமல் போயிட்டேனே முன்னாடியே அப்படி இப்படின்ட்டு போட்டிருந்தாங்க. எனக்கும் அதை பார்த்ததுமே அப்போ உண்மையாகவே நல்லா தான் இருக்கும் போலயே, நம்மளும் வாங்கலாம்னு சொல்லிட்டு நான் அவங்கக்கிட்டேயே லிங்க் கேட்டிருந்தேன். அவங்களும் எனக்கு அனுப்பியிருந்தாங்க. அவங்க மீஷோவில் வாங்கின மாதிரி தான் அனுப்பியிருந்தாங்க. நானும் அந்த லிங்க் கிளிக் பண்ணி தான் உள்ளே போயிட்டு எனக்குமே ஆர்டர் போடலான்னு சொல்லிட்டு பார்த்தேன். பட் கொஞ்சம் 1400 அதிகமாக இருந்ததுனால ஹஸ்பண்ட் கிட்ட ஒரு வார்த்தை கேட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு வீடியோ ஷேர் பண்ணியிருந்தேன். நியூ இயர்க்கு முன்னாடி ஷேர் பண்ணியிருந்தேன். நியூ இயர் அப்போ எனக்கு வாங்கி தர சொல்லி கேட்டிருந்தேன். நியூ இயர் அப்போவும் வாங்கி தரல. Jan 9 என்னோடய பர்த்டே வந்தது, அப்போவும் வாங்கி தரல. ஃபெப்பே முடிஞ்சு போச்சு, 2 மாதம் கிட்ட ஆயிடுச்சு. சரி ஓகேன்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். எப்போ அதுக்குன்னு ஒரு நேரம் இருக்குன்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் உமன்ஸ் டே அன்றைக்கி ஹஸ்பண்டுக்கு பாயசம் போட்டு கொடுத்த வீடியோலாம் நான் shorts இல் காட்டியிருப்பேன். அன்றைக்கி வந்து உனக்கு ஏதாச்சும் வேணுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறப்போ சரி ஓகே நம்ம எதுக்கு விடுவோம், கொடுத்த பாயசம் வேலை செய்து போல் அப்படின்னு சொல்லிட்டு உடனே இதை ஞாபகப்படுத்தி விட்டேன். இது மாதிரி இது ஒன்று கேட்டிருந்தேனே அப்படின்னு சொல்லிட்டு உடனே ஆர்டர் போட்டார். இருக்கிறதுலே அதுதான் செம்ம ஹாப்பி ஆகிடுச்சு.
இன்னும் 2 நாள் கழித்து வாங்கி தரேன், அப்புறம் சரி ஓகே வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு 2-3 நாள் இழுத்துட்டு போகாமல் அன்றைக்கே ஆர்டர் போட்ட உடனே ரொம்ப குஷியாயிட்டேன். அது ஆர்டர் போட்ட நாள்லேருந்து டெய்லி காலையில் விடிஞ்சது எப்போ வரும் எப்போ வரும் ஆன்லைனில் போய் செக் பண்ணுறது, இன்றைக்கி எங்கே இருக்குது இன்றைக்கி எங்கே இருக்குது வந்துருமா வந்துருமா சொல்லிட்டு இந்த வழி மேல் விழி வைத்து காத்திருந்த மாதிரி நான் ரொம்ப வெயிட் பண்ணிட்டு இருந்தேன் இதை பார்க்குறதுக்கு. எந்த அளவுக்கு வெயிட் பண்ணிட்டு இருந்தோன்னோ அந்த அளவுக்கு இது வந்ததுக்கப்புறம் 5 நாள் கழிச்சு தான் இதோட அன்பாக்சிங்கே பண்ணுற மாதிரி ஆயிடுச்சு. ஆனால் இது ஓப்பன் பண்ணதுமே அவங்க வீடியோவில் பார்த்த மாதிரி எனக்கு இல்லை, அதுவே கொஞ்சம் எனக்கு ஒரு மாதிரி சேட் ஆகிட்டேன். பட் ப்ராடக்ட் நல்லா தான் இருக்குது. இந்த கிட்ஸ் ட்ரெஸ்ஸு, புக்ஸு, கிச்சன் யூசேஜுக்கு இந்த மாதிரி மல்டி பர்பஸ்க்கு யோசிக்காமல் வந்து வாங்கலாம். உங்களுக்கு வீடியோவில் கொஞ்சம் கிளியராக காட்டணுன்றதுனால இந்த ஸ்பேஸ் வந்து ஒரு லேயரில் எவ்வளோ வைக்கலாம் என்ன வைக்கலாம் அப்படின்றது காட்டணும் இல்லையா? ஸோ உங்களுக்கு மெஷர் பண்ணுறதுக்கு நான் என்னென்னமோ தேடினேன், எதுவும் கிடைக்கல. அதுக்கப்புறம் கிச்சனுக்குள்ளே போயிட்டு இந்த 1 kg வந்து கண்டெய்னர் இருந்தது, அது கொஞ்சம் ஹைட்டாக தான் இருக்கும், அதை வச்சு காமிக்கலான்ட்டு தான் வச்சு காமிச்சிருக்கேன். அதுவே பார்த்தீங்கன்னா நீங்கள் அந்த ஒரு லேயரில் 6 கண்டெய்னர் வைக்கிற மாதிரி இருக்கும். அப்போ பார்த்துக்கோங்க 5 லேயர் இருக்குது. கண்டிப்பாக கிச்சன் யூசேஜுக்கு இது சூப்பராக இருக்கும். நான் ஒரு பிளானோட தான் இதை வாங்கியிருக்கேன். ஸோ நான் எதுக்காக வாங்கியிருக்கேன் நீங்கள் கெஸ் பண்ணியிருந்தீங்கன்னா மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதே மாதிரி இது ஒரு 15-20 மினிட்ஸ்க்குள்ளேயே நீங்களே வந்து ஃபிக்ஸ் பண்ணிடலாம். நான் பண்ணும்போது ஹஸ்பண்ட் வந்து சேலஞ்சாக நீயே பண்ணிடுவியா, அப்படிலாம் ஆகாது, 15 மினிட்ஸ் 20 மினிட்ஸ்லாம் ஆகாதுன்னு சொன்னார். நான் சொன்னேன் இல்லைப்பா 15 மினிட்ஸ்லேயே பண்ணிடலாம், ஈஸி தான், அதனால் நைட் டைம் பார்க்காம பண்ணிடலான்னு சொல்லிட்டு வீடியோ ஆன் பண்ணேன். ஹஸ்பண்ட் வந்து இல்லவே இல்லை டைம் எடுத்துக்கோ அப்படின்னாரு. சரி அப்போ நீங்களே பண்ணுங்கன்னு சொல்லி கொடுத்துட்டேன். அவரே தான் பண்ணார். சீக்கிரமாக பண்ணி முடிச்சிட்டோம். ஸோ இது வாங்குனீங்க அப்படின்னா சீக்கிரமாக பண்ணிடலாம். எங்கேயாவது நீங்கள் காலி பண்ணிட்டு போகிறீங்கன்னா கூட நல்லா அழகாக கலட்டியை பேக் பண்ணிவிட்டு மறுபடியும் அங்கே போய் கூட ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்குது ப்ராடக்ட்டு. வேணும்னா லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். உங்களுக்கு எது வேறு ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா மறக்காமல் கமெண்ட்டில் கேளுங்க, நான் சொல்கிறேன். அப்புறம் இப்போ வீடியோ நடுவில் ஒரு கம்பளி பூச்சி ஒன்று காட்டியிருப்பேன். அது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டு வாசலில் நான் உட்காந்துட்டு இருக்கும் போதும் பக்கத்துலேயே இருந்தது. ஆனால் கண்டிப்பாக இது முருங்கை மரத்தில் இருந்து வரலை, வேறு எந்த மரத்தில் இந்த கம்பளி பூச்சி இருக்கும், இது கம்பளி பூச்சி தானா, இது என்னென்னு உங்களுக்கு யாருக்காச்சும் தெரிஞ்சால் மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் வந்து வீடியோ ஸ்டார்டிங்லேயே சொல்லியிருப்பேன் இன்றைக்கி மட்டன் லிவர் வச்சு தான் ரெசிபி ஷேர் பண்ணுறேன்னு சொல்லிட்டு. 1/2 kg liver வாங்கிட்டு வந்தேன். அதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு குக்கரில் போட்டுட்டு ஒரு ஸ்பூன் மஞ்சள் பொடி போட்டுட்டு ஒரு ஸ்பூன் முழு சோம்பு, அதுக்கப்புறம் வந்து மிளகு, கொஞ்சமாக உப்பு போட்டு 2 விசில் வைக்கலான்னு ஒரு பக்கம் வச்சுட்டேன். ஹஸ்பண்ட் பார்த்தீங்கன்னா இங்கே சிக்கன் குழம்பு ரெடி பண்ணிகிட்டு இருக்காரு சார். லாஸ்ட் டைம் வீடியோ போட்டிருந்தேன், அதுக்கு முன்னாடி பண்ண சிக்கன் குழம்பு தான். இந்த வீடியோவே எடுத்து 1 மந்த் ஆகிடுச்சுன்னு நினைக்கிறேன். அன்றைக்கி உண்மையை சொல்லப்போனால் டேஸ்ட்டு சூப்பராக இருந்துச்சு. அவர் டேஸ்ட்டு கையில் கொடுக்கும்போது சாப்பிட்டு பார்க்கும்போது எல்லாமே சூப்பராக இருக்குப்பான்னு சொல்லியிருந்தேன். அதனால் மனுஷன் ஓயாமல் உள்ளங்கையில் ஊற்றி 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 அரைக்குண்டா குழம்பு காலி பண்ணியிருப்பாருன்னு நினைக்கிறேன். எல்லாருமே வந்து டேஸ்ட்டுக்கு ஒரு தடவை தான் பார்ப்போம். ஓயாமல் டேஸ்ட்டு பார்த்தோன்னே நீங்கள் பார்த்துருப்பீங்களா? இந்த வீடியோவில் தான் பார்ப்பீங்கன்னு நினைக்கிறேன். நானும் பார்க்குறேன் கையில் ஊற்றி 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 நக்கிட்டு இருக்காரு. என்ன தான் ஃபீல் பண்ணுறாரு இவர் அப்படின்னு பார்த்தா எல்லாம் டேஸ்ட் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு. அவருக்கு வந்து எப்படின்னா இந்த உள்ளங்கையில் ஊற்றி நக்கி பார்த்தாலாம் புரியாது. அவருக்கு வந்து கொஞ்சம் சாதம் போட்டு குழம்பு ஊற்றி பிசைஞ்சு ஒரு வாய் சாப்பிட்ணும். விவேக் சார் மாதிரி ஒரு பிளேட் வந்து உள்ளே போனால் தான் அவருக்கு டேஸ்ட்டு பார்த்து ஃபீல் இருக்கும் போல்.
அதுக்கப்புறம் ஒரு வழியாக காலி பண்ணிவிட்டு அதை போ அந்த பக்கம்னு சொல்லிட்டு அனுப்பி விட்டுட்டு நான் இங்கே ஈரல் வந்து விசிலுக்காக வச்சுருக்கேன் இல்லையா, அந்த கேப்பில் நம்ம அதுக்கு வெங்காயம் நறுக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு 7 வெங்காயம் எடுத்திருக்கேன். 2 ரெசிபிக்குமே வந்து நிறைய வெங்காயம் தேவைப்படும். அதனால் கொஞ்சம் பொடியாக நறுக்கணும். கண்டிப்பாக எனக்கு இப்போ டைம் இல்லைன்றதுனால நான் சாப்பர்லேயே வந்து போட்டு மொத்தமாக வந்து ஃபைன் சாப் பண்ணிக்க போகிறேன். இந்த சாப்பர் நீங்கள் யாரெல்லாம் வச்சுருக்கீங்களோ உங்கள் எல்லாருக்குமே பெரிய யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். கொஞ்சம் பொடியாக வேணுன்றனால கொஞ்சம் நிறையாவே போட்டுக்கிட்டேன். வெங்காயமும் பார்த்திங்கன்னா இந்த ரெசிபிக்கு கொஞ்சம் நிறையாவே தேவைப்படும். ஆனால் ரெசிபி வந்து ரொம்ப ஈஸி, குயிக்காக முடிச்சிடலாம். ஈரல் மட்டும் வெந்துச்சு அப்படின்னா இங்கே வேலை சட்டு சட்டு சட்டுன்னு முடிஞ்சிடும். நான் குக்கரில் 2 விசில் வச்சதுனால நல்லா சாஃப்டாகவே வெந்துடுச்சு. உப்பு வந்து இந்த டைமில் நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. சாப்பிட்டு பார்த்தாலே உங்களுக்கு லைட்டாக தெரியும். இதில் உப்பு கொஞ்சம் கம்மியாக இருந்துச்சுன்னா நம்ம வெங்காயம் வதக்கிறப்ப கொஞ்சம் உப்பு வந்து சேர்த்துக்கலாம். நான் 2 ரெசிபியுமே மண் சட்டியில் தான் செய்ய போகிறேன். ஸோ வந்து கடலை எண்ணெய் ஊற்றிக்கிறேன். தேவையான அளவுக்கு ஊற்றிக்கோங்க உங்கள் ஈரலுக்கு ஏற்ற மாதிரி. ஒரு ஸ்பூன் சோம்பு சேர்த்து ஒரு கைப்பிடி நிறைய வெங்காயம் சேர்த்துக்கோங்க. நல்லா வெங்காயம் வதங்கி வந்ததுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. அதோட ராஸ்மல் போனதுக்கப்புறமா மசாலா எல்லாம் சேர்த்துக்கலாம். என்னென்ன மசாலான்றது நீங்கள் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் கூட எடுத்துக்கோங்க. கலருக்கு காஷ்மீரி ரெட் சில்லி பவுடர், தனியாத்தூள், மஞ்சள் தூள், மிளகுத்தூள், சீரகத்தூள், கரம் மசாலா, குழம்பு மசாலா, உப்பு வந்து நீங்கள் வேணும்னா சேர்த்துக்கலாம். இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. மசாலாவோட பச்சை வாசனைலாம் போயிட்டு எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். இந்த பக்கம் இன்னொரு மண் சட்டிலே அதே கடலை எண்ணெய் சேர்த்துக்கிறேன். 2 துண்டு வந்து பார்த்திங்கன்னா கிராம்பு, பட்டை, சோம்பு இது எல்லாமே சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கோங்க. அது கூட வந்து பார்த்திங்கன்னா ஒரு கைப்பிடி நிறைய வந்து வெங்காயம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, பச்சை மிளகாய் இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ இது ரெண்டுமே வந்து நல்லா வதக்கிட்டு இருக்கலாம்னு சொல்லிட்டு பார்த்தா ஹஸ்பண்ட் வந்து திடீர்னு என்ன ஆச்சுன்னு தெரியல, இந்த நண்பன் படமாக என்ன தெரியல, சத்யராஜ் சார் இருப்பார் பார்த்தீங்களா, 2 கையாலே பண்ணுவார், அந்த மாதிரி நானும் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கி 2 பக்கம் பண்ணிட்டு இருந்தார். இந்த பக்கம் மசாலாவோட பச்சை வாசனை நல்லா போயிடுச்சு, உங்களுக்கு நல்லா தெரியும்னு நினைக்கிறேன். எண்ணெய் பிரிஞ்சு வந்துச்சு. இதுக்கப்புறமா வந்து ஒரு கைரண்டி ஈரலை தூக்கி போட்டுட்டு ஒரு மிக்ஸ் கொடுத்துட்டு கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டுட்டு இதையும் நல்ல ஒரு மிக்ஸ் கொடுத்துட்டு கொஞ்சம் நேரம் இதுக்கு தண்ணி லைட்டாக தேவைப்படும். அந்த தண்ணி பார்த்திங்கன்னா குக்கரில் வேக வச்சோம் பார்த்தீங்களா, அந்த தண்ணியே வந்து நீங்கள் ஊற்றிக்கலாம். எக்ஸ்ட்ராலாம் தண்ணி எதுவும் ஊற்றிக்காதீங்க. குக்கரில் வேக வச்ச தண்ணியே வந்து கரெக்டாக இருக்கும். இது நல்லா வற்றி வர அளவுக்கு நல்லா வந்து பெரட்டி எடுத்துட்டிங்கன்னா அந்த சைடில் சூப்பராக வந்து பார்த்திங்கன்னா ஈரல் வந்து ரெடி ஆகிடும். இந்த பக்கம் பார்த்திங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்லாம் போட்டோமா, போட்டதுக்கப்புறம் நல்லா வதங்கி பச்சை மிளகாலாம் வதங்கி வந்ததுக்கப்புறமா இந்த பக்கமும் தண்ணியோடு சேர்த்துட்டு மொத்தமாக இந்த ஈரலை சேர்த்தாச்சு. அதுவும் ஒரு பெரட்டு பெரட்டிட்டு 2 ஸ்பூன் தனியாத்தூள், மஞ்சள் தூள், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கருவேப்பிலை, லைட்டாக பார்த்திங்கன்னா சீரகத்தூள். இதுக்கும் வந்து நீங்கள் உப்புலாம் நீங்கள் வந்து செக் பண்ணிக்கோங்க. இதையுமே நல்லா வந்து பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிட்டு எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் வெயிட் பண்ணிட்டீங்கன்னா சூப்பராக வந்து 2 சைட்லையுமே ஈரல் ரெடி ஆகிடும். இந்த பக்கம் பாருங்கள், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துச்சு. அப்படியே சாதத்தை போட்டு இந்த சட்டியில் பிசைஞ்சு சாப்பிட்டீங்க, டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த பக்கமும் நல்லா வத்தி வந்துடுச்சு. இதுக்கு வந்து காரத்துக்கு பார்த்திங்கன்னா பச்சை மிளகா போட்டிருக்கோம். அதுக்கப்புறம் பெப்பர் தூள் இறக்குறப்ப போடணும். ஆஃப் பண்ணிவிட்டு பெப்பர் தூள் போட்டுட்டு கைப்பிடி நிறைய கொத்தமல்லி போட்டுட்டு இறக்கிட்டிங்கன்னா சூப்பரான ஈரல் வந்து ரெடி ஆகிடும். நான் அடுப்பு ஆஃப் பண்ணதுக்கப்புறம் கூட மண் சட்டின்றனால சூடு இருந்துகிட்டே இருக்கும். கடைசியில் கொத்தமல்லியும் நான் தான் போடுவேன்னு சொல்லிட்டு நம்ம சின்ராசு ஒரே அடம் பிடிச்சதுனால அவர்கிட்டயே கொடுத்துட்டேன். நல்லா பெருசு பெருசாக கையில் பிச்சு பிச்சு போட்டிருந்தாரு. எல்லாம் இறக்கி இன்றைக்கி தட்டால் புடலான சாப்பாடு. இன்றைக்கி இல்லை, ஒரு மாதம் முன்னாடி நல்லா ரசம், சிக்கன் குழம்பு, ஈரல்லாம் 2 விதமாக, அதுக்கப்புறம் வாத்துக்கறி, இதெல்லாம் வச்சு சூப்பர் டேஸ்ட்டாக இருந்துச்சு. ஈரல் வந்து செம்ம அல்ட்டியாக இருந்தது. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணிவிட்டு எனக்கு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். எனக்கு இப்போ சொல்லும்போது நாளைக்கே வந்து எனக்கு ஈரல் எடுக்கணும் போல் இருக்குது. ஈரல் எடுத்துடலாம். இதே மாதிரி ட்ரை பண்ணி சாப்பிட போகிறேன். நீங்களுமே சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ இதோட முடியுது. அந்த 5 லேயர் ஆர்கனைசர் பற்றி ஏதாச்சும் டீட்டெயில் வேணும்னா மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வீடியோ கண்டிப்பாக இந்த வீக்கில் வரும். ஸோ மிஸ் பண்ணாமல் பாருங்கள்.